لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله يا رسول الله، محمد رسول الله يا حبيب الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا وشفيعنا وحبيبنا ومولانا محمد وعلى آل سيدنا ونبينا ومولانا محمد وبارك وسلم عليه وصل على جميع الأنبياء والمرسلين وآل كل منهم وصحبهم أجمعين. وما توفيق إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புனிதமான இந்த இடத்தில் நம்மை எல்லாம் ஒன்று திரட்டி நல்ல விஷயங்களை சொல்வதற்கும் அதை கேட்பதற்கும் வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்தவனாகவும் நம் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களின் அடிச்சுவடுகளை அனைவரெல்லாம் அப்படியே பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், ஃபுகஹாக்கள், குதுபுகள், அக்தாபுகள், குறிப்பாக இங்கே குழுமி இருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் இன்னும் வரவிருக்கக்கூடிய எல்லோரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் குறையாமல் நிலவட்டுமாக. ஆமீன். அன்பு குறித்தவர்களே, நாளைய தினம், நாளைக்கு மறுநாள் சனி மற்றும் ஞாயிறு இரண்டு நாட்கள் இஸ்லாம் மிக சிறப்புக்குரிய நாட்களாக நமக்கு கற்றுத் தருகிறது. நாளை மறுதினம் ஞாயிற்றுக்கிழமை ஆஷுராவுடைய நாள். முஹர்ரமுடைய மாதத்தில் பிறை பத்தாவது நாள் என்பது இஸ்லாமிய மார்க்கத்தில் மிகவும் போற்றுதலுக்குரிய சிறப்புக்குரிய நாளாக இஸ்லாம் நமக்கு அறிமுகப்படுத்துகிறது.
ஆஷுராவுடைய நாள் என்று சொன்னாலே பல்வேறு நிகழ்வுகளை அல்லாஹ் அந்த நாளிலே நிகழ்த்தி காட்டியிருக்கின்றான். அநியாயக்காரர்கள் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். இறைவனுடைய நேசர்களுக்கு அல்லாஹ் உதவிகளை கொடுத்த ஒரு உன்னதமான நாள் ஆஷுராவுடைய நாள். நிறைய செய்திகள் இருக்கின்றது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள், அவர்களோடு ஈமான் கொண்ட மக்கள், ஜீவராசிகள் எல்லோரும் வெள்ளத்திலிருந்து பாதுகாக்கப்பட்ட நாள் ஆஷுராவுடைய நாள் தான். அதே போன்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவருடைய தௌபாவை, பாவ மன்னிப்பை அல்லாஹ் அங்கீகரித்தது, ஏற்றுக்கொண்டது, பாவ மன்னிப்பை வழங்கியது ஆஷுராவுடைய நாள் தான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தார்களுடைய தௌபாவை, பாவ மன்னிப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டது ஆஷுராவுடைய நாள் தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தது, நெருப்பிலிருந்து அல்லாஹ் அவர்களை பாதுகாத்தது, இப்படி நிறைய செய்திகளை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அவ்வளவு மேன்மைக்குரிய சிறப்புக்குரிய நாள் தான் ஆஷுராவுடைய நாள். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடுமையான நோய்வாய்ப்பட்டு அல்லாஹ் அவர்களை சோதிப்பான். அந்த நோயிலிருந்து பரிபூர்ண நிவாரணத்தை கொடுத்ததும் ஆஷுராவுடைய நாள் தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காப்பாற்றப்பட்டது, மூசா நபியை அழிக்க வேண்டும் என்று வந்த ஃபிரௌனை அழித்தது என்று நிறைய செய்திகள் ஆஷுராவுடைய நாளிலே இந்த நிகழ்வெல்லாம் அல்லாஹ் நிகழ்த்தி காட்டியிருக்கின்றார். அன்பானவர்களே, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனுடைய அழிச்சாட்டியத்திலிருந்து தப்பி ஓடுகின்ற பொழுது அல்லாஹ் அவர்களுக்கு நைல் நதியை திறந்து கொடுத்து கடலை அல்லாஹ் பாதையாக்கினான். அந்த நதி அவர்களுக்கு பாதையானது, எதிரிகளுக்கு அது அந்த நதி அழிவானது என்பதுதான் வரலாறு. ஃபிரௌன் ஏன் அழிக்கப்பட்டான்? ஃபிரௌன் அழிக்கப்பட்டதின் காரணத்தை நாம் ஆராய்கின்ற பொழுது ஃபிரௌன் அழிவை தேடக்கூடிய ஏராளமான குணங்கள் அவனிடத்தில் இருந்தது. இறைவன் மூலமாக அழிவை தேடக்கூடிய ஏராளமான குணங்கள் அவனுள் குடிகொண்டிருந்தது. எனவே அவன் அழிக்கப்பட்டான். குறிப்பாக தற்பெருமை, நான் தான் எல்லாம் என்ற அந்த பெருமை ஃபிரௌனுக்கு இருந்தது. நான் தான் எல்லாம், நான் தான் அலைத்தலி அலைத்தலி முழுக்கு மிஸ்ர, இந்த மிஸ்ர தேசம் என்னுடையதுதான், எல்லாம் நான் தான் என்ற அந்த தற்பெருமை அவனுக்கு அதிகமாக குடிகொண்டிருந்தது. அதன் விளைவுதான் அவன் அழிக்கப்பட்டதற்கு காரணம். நிறைய குர்ஆனுடைய வசனங்களில் வருகிறது. தஜ்ரீமின் தஹ்தீஹல் அன்ஹார், அவன் சொல்லுவானாம், நைல் நதி என் காலுக்கு கீழே ஓடுதுமானமா, என்னுடைய தேசம், நான் தான் கடவுள், நான் தான் இறைவன், நான் தான் பெரிய கடவுள் என்று எல்லாம் சொன்ன ஃபிரௌன் தற்பெருமையின் வெளிப்பாடாகத்தான் அதை பார்க்கப்பட்டது. காரணம், மூசா நபியை அல்லாஹ் நபியா ஆக்கும் பொழுது அவன் சொன்னான், அன கைரும் மின் ஹாதல்லதி ஹுவ மஹீனு வலா யகாது யுபீன்னு சொன்னான். என்ன சொன்னான்னா, அன கைருன், இந்த மூசாவை விட நான் சிறந்தவன், மூசாவை விட நான் சிறந்தவன். காரணம் என்னன்னா, அந்த மூசாவுக்கு சரியா பேச வராது, அவர் கொஞ்சம் திக்குவாய், அவரை விட நான் சிறந்தவன், மூசா இழிவானவர் என்று அவன் பேசினான். அவனுடைய எல்லா வார்த்தைகளும் குர்ஆன் பதிவு செய்கிறது. எல்லா வார்த்தைகளும் நான் தான் என்ற அகங்காரம், நான் தான் என்ற பெருமை, என்னால் தான் எல்லாம் நடக்கிறது, நான் தான் உங்களுடைய கடவுள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவனுடைய நிலை அப்படியே மாறியது. அதன் விளைவு என்னானது? பொதுவாகவே நான் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லும் பொழுது உயர்ந்துதானே போகணும். நான் தான், என்னால் தான் எல்லாம் இயங்குகிறது, என்னால் தான் எல்லாம் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று ஒருவர் சொல்கிறார் என்றால் அந்த சொல்லின் பிரகாரம் அவர் உயர்ந்திருக்க வேண்டும். ஆனால் அது அல்லாஹ்வுக்கு சொந்தமான சொல், அது அல்லாஹ்வுக்கு உரைத்த சொல். பெருமை என்பது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான். அல்லாஹ் அல்லாத அல்லாஹ்வுடைய அடிமைகள் யாரெல்லாம் பெருமைப்படுகின்றார்களோ அவர்கள் அந்த இழிவை சந்தித்தே ஆக வேண்டும். நான் தான் என்று சொன்னான், நான் தான் கடவுள் என்று சொன்னான், எனக்கு கீழே நைல் நதி ஓடுகிறது என்று சொன்னான், எல்லாம் சொன்னான். ஒரு கட்டத்தில் அவனுடைய இறுதி முடிவை அல்லாஹ் கேவலமாக ஆக்கிவிட்டான். அன்பானவர்களே, பொதுவாக பிறோனுடைய இறுதி முடிவு என்ப என்ற செய்திக்கு போறதுக்கு முன்னாடி பொதுவாகவே நபிகளார் ஒரு செய்தி சொன்னாங்க, லா யதுகுலுல் ஜன்னத மன் கான ஃபீ கல்பிஹி மிஸ்கால தர்ரா. யாருடைய உள்ளத்தில் மின் கிபரின் கடுகளவு பெருமை இருக்கிறதோ, கடுகளவு பெருமை இருக்கிறதோ அவர்கள் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார்கள் என்று சொன்னார்கள். கல்வில பெருமை இருந்தா, எந்த கல்வியில் பெருமை இருக்கிறதோ அந்த உள்ளம் சொர்க்கத்தில் நுழையாது. அந்த மனிதனுக்கு சொர்க்கத்திலே இடமில்லை, சொர்க்கத்தில் பிரவேசிக்க முடியாது, சொர்க்கத்துடைய காற்றை சொர்க்கத்துடைய நறுமணங்களை நுகர முடியாது என்று சொன்னார்கள் கோமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே பெருமை இருந்தால் அது அந்த மனிதனை உலகத்தில் அழித்து விடும். இந்த செய்தியை நபிகள் நாயகம் சொல்றாங்க, யாருக்கெல்லாம் பெருமை இருக்கோ அவங்க சொர்க்கத்துக்கு போக முடியாது. அப்ப சஹாபாக்கள் ஒருத்தர் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் இன்னர் ரஜுல யுஹிப்பு அன் யகூன தௌபஹு ஹஸனா வ நஅலஹு ஹஸனத்தன் கேட்கிறாங்க. யா ரசூலல்லாஹ், ஒரு மனிதர் தன்னுடைய ஆடையை அழகாக போட்டுக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். தன்னுடைய ஆடை அழகா போடணும், நல்ல அழகான செருப்புகளை போட வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். இது பெருமையில் சேருமான்னு கேட்கிறாங்க. நல்ல ஆடைகள் அணிவது, நல்ல விலை உயர்ந்த செருப்புகளை அணிவது இது பெருமையில் சேருமா என்று கேட்டபொழுது நாயகன் சொன்னாங்க, இன்னல்லாஹ யுஹிப்புல் ஜமீல், இன்னல்லாஹ யுஹிப்புல் ஜமீல். நிச்சயமாக அல்லாஹ் என்ன செய்யறான்? அழகா, இன்னல்லாஹ இன்னல்லாஹ ஜமீலுன் யுஹிப்புல் ஜமால். அல்லாஹ் அழகானவன் அழகை பிரியப்படுகிறான். அல்லாஹ் அழகானவன் அழகை பிரியப்படுகிறான். எனவே இதெல்லாம் பெருமையில சேராதுன்னாங்க. நல்ல ஆடைகள் அணிவதோ நல்ல செருப்புகள் அணிவதோ பெருமையில் சேராதுன்னு சொல்லிட்டு எதெல்லாம் பெருமையில் சேரும் என்று இரண்டாக பிரிக்கிறார்கள் நாயகம். இரண்டை சொன்னார்கள், பஸரல் ஹக்கி, சத்தியத்தை மறைப்பது. சத்தியத்தை மறைப்பது பெருமையில் சேரும். நல்லா தெரியுது, இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம் என்று தெரிந்தும் கூட நான் சொல்றதுதான், நீ சொல்றதான் கேட்க மாட்டேன், நான் சொல்வதுதான் சரி என்று நினைப்பது ஒரு பெருமை.
அந்த சொல் பொய்யாக பொய்தான் என்று அவருக்கு தெரிந்தாலும் என்ன செய்வாரு? நான் ஒத்துக்க மாட்டேன், நான் என்ன சொன்னால் அதுதான் உண்மை அப்படின்னு சத்தியத்தை மறுப்பது இது பெருமையின் அடையாளம் என்று சொன்னார்கள். இரண்டாவது சொன்னாங்க ரம் சொன்னார், மக்களை இழிவாக பார்ப்பது. மக்களை இழிவாக பார்க்கிறது இதுவும் பெருமையின் அடையாளம் தான். இது ரொம்ப மோசமான தன்மை. இது தன்னை விட தன் அல்லாதவர்களை இழிவாக நினைப்பது, என்ன மாதிரி வராது அப்படின்னு நினைக்கிறது. கொஞ்சம் கடுமையான வார்த்தைகளை கொண்டு உமரதியதாக சொல்லுவாங்க, அன முஃமினுன் ஃபஹுவ காபிருன், அன முஃமினுன் ஃபஹுவ காபிருன். அப்படின்னு என்னன்னா, நான் தான் உண்மையான முஸ்லீம், நீலாம் உண்மையான முஸ்லீமே கிடையாது அப்படின்னு ஒருத்தர் சொன்னா நம்ம காபிர்னாங்க உமரதி அல்லாஹ். அந்த பெருமை வரக்கூடாது. நான் தான் முஸ்லீம், நான் தான் அஞ்சு நேரம் தொழுகிறேன், நான் தான் கரெக்டா பள்ளிவாசலுக்கு வந்துடுறேன், அந்த பெருமை ஒருத்தனுக்கு வந்து விட்டால் அவன் காபிர்னு சொன்னாங்க. அவன் முஸ்லீமே கிடையாது, முஸ்லீம் என்பதற்கு தகுதியற்றவன் நான். அப்ப பெருமை என்பது கடுகளவு கூட இருக்கக்கூடாது. ரெண்டாவது சொன்னாங்க, நான் தான் அறிவாளி, என்ன தவிர எல்லாருமே முட்டாளு, நான் தான் ஒரு ஆளின், எனக்கு தான் எல்லாமே தெரியும், நான் நிறைய படித்தவன் அப்படின்னு ஒருத்தன் சொன்னான்னா அவன் ஜாகில்னு சொன்னாங்க, அவன் மடகின்னு சொன்னாங்க. என்னைக்குமே அறிவாளி தன் அறிவாளின்னு சொல்லவே மாட்டான். காரணம் அல்லாஹ் சொன்னான்னு சொன்னா குள்ளிது எய்மின்னாங்க. அல்லாஹ் சொன்னா ஒருத்தர் அதிகமான படிப்பு படித்திருக்கிறார் என்று சொன்னால் அதோடு அந்த படிப்பு ஸ்டாப் ஆகாது, அதற்கு மேல ஒருத்தர் இருப்பார் கண்டிப்பா. இப்படி ஒவ்வொருவரையும் நாம் சுட்டிக்காட்டிக் கொண்டு போய்கொண்டே இருக்கலாம். இது அல்லாஹ் தான் முடியும். அல்லாஹ் தான் அறிவாளி, அவன் தான் மிக அறிந்தவன். எனவே நான் தான் அறிவாளி, என்ன மாதிரி படித்தவங்க யாருமே இல்லை அப்படின்னு ஒருத்தன் சொன்னான்னா உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க அவன் மடையன். நாங்க தன்னை அவன் பெருமையாக நினைக்கிறானே, இவன் உண்மையான ஆலிம் அல்ல, உண்மையான அறிஞன் அல்ல, உண்மையான படித்தவன் அல்ல, இவன் மடையன் என்று சொன்னார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அதே போல நான் தான் சொர்க்கவாசி ஒருத்தன் சொல்றான், நம்மளாம் சொர்க்கவாசிங்க அப்படின்னு சொன்னா அவன் நரகவாசின்னாங்க. பெருமைப்படாதீர்கள், சொர்க்கத்தையும் நரகத்தையும் முடிவு செய்வது அல்லாஹ் தான். எனவே மற்றவர்களை பார்த்து இழிவாக, இவர்களெல்லாம் நரகத்தில் நரகவாசிகள், நரகத்தை நோக்கி பயணிக்கிறார்கள், இவர்களெல்லாம் பாவிகள் என்று யாரையும் ஏளனமாக இழிவாக பார்க்காதீர்கள். அந்த தீர்ப்பு அல்லாஹ் கொடுத்துருவான். அது அல்லாஹ் கையில் இருக்குது. நம்ம அல்லாஹ் ஆக வேணாம். நம்ம அல்லாஹ் ஆகும் பொழுது நம்மளுக்கு பெருமை வந்துருது. எப்ப பெருமை வருதுன்னா, பெருமை என்பது அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. எப்ப நம்ம நம்மளையே அல்லாஹ் நினைச்சுக்கிறோமோ, நம்மளை கடவுள் நினைச்சுக்கிறோம், அல்லாஹ் நினைச்சுக்கிறோம், எப்ப நினைக்கிறோம், நான் இருந்தா தான் என் குடும்பம், நான் இருந்தா தான் என் வியாபாரம், நான் போயிட்டேன்னா என் பிள்ளைக்கு இந்த என்ன மாதிரி வியாபாரத்தை பார்க்க முடியாது, என்ன மாதிரி என் குடும்பம். அப்படி என்ன அர்த்தம்னா, நான் தான் நான் தான் என்று சொல்கின்ற பொழுது தன்னை அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்வதற்கு சமமாகி விடுகிறது. அப்ப அங்க என்ன பிரச்சனை வருது?
அல்லாஹுடைய அந்த பெருமை, அல்லாஹுவுக்கு சொந்தமான பெருமை, தன்னையே அல்லாஹுவாக அவன் நினைக்கின்ற பொழுது, நம்ம பெரும்பாலும் வெளிப்படையா சொல்றதில்லை, நான் அல்லாஹ்னு யாரும் சொல்ல மாட்டோம். ஆனால் அந்த வார்த்தைகளில் வராவிட்டாலும் செயல்களில் அப்படித்தான் நடக்கணும். சில நேரங்களில் வார்த்தையில் என்ன செய்யணும், என்னை கொண்டுதான் எல்லாம் இருக்குன்னு சொல்றோம். இந்த மாதிரி பெருமைகள் நம்முடைய சொர்க்கத்தை நுழைவதற்கு தடையாக விடுகின்றது. உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, நான் தாங்க சொர்க்கவாசின்னு ஒருத்தர் சொன்னான்னா அவன் நரகவாசின்னாங்க. நான் தான் சொர்க்கவாசின்னு சொல்றது எப்படின்னா, அடுத்தவர்கள் இழிவாக, நீங்களா சொர்க்கத்துக்கு போக மாட்டீங்க, நீங்களா சொர்க்கவாசிகள் கிடையாது, பாவிகள் என்று ஒருவர் மற்றவரை பார்த்து சொல்கின்ற பொழுது அவன் சொர்க்கத்திற்கு தகுதி இல்லாதவன் என்று சொன்னார்கள். அறுதியல்லாஹ் சொன்னாங்க. அறுதியல்லாஹ் இந்த சொன்ன இந்த வார்த்தைகள் எல்லாம் ஒரு ஆயத்தின் பின்னணி. அலம் தர இலல்லதீன யுஸக்கூன அன்ஃபுஸஹும், அல்லாஹ் சொல்றான், சில பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா தன்னைத்தானே சுத்தமானவர்களாக நினைத்துக் கொள்கிறார்கள். நான் ரொம்ப சுத்தமானவன், என்னுடைய வார்த்தை ரொம்ப சுத்தமானது, என்ன மாதிரி ஒரு நல்லவங்க இந்த மொஹல்லால கிடையாது, என்ன மாதிரி நல்லவங்களை இங்க பார்க்க முடியாதுன்னு ஒருத்தன் சொல்றான்னா அது பொய். நான் அது பொய். காரணம், அல்லாஹுவா அல்லாஹுதான் ஒருவரை சுத்தப்படுத்த முடியும், அல்லாஹுதான் ஒருவரை பரிசுத்தப்படுத்த முடியும். தானே என்ன செய்ய முடியாது யாரும். சுத்தமான், நான் பரிசுத்தமானவன், நான் உண்மையானவன், நான் நேர்மையானவன் என்று யாரும் யாருக்கும் சர்டிபிகேட் கொடுக்க முடியாது. அல்லாஹ் கொடுக்கணும். ஜக்கி மையஷா அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் நானே அவர்களை சுத்தப்படுத்துகிறான். அப்ப இந்த வசனம் நாம் கொஞ்சம் யோசிக்க வேண்டும். எல்லாம் என்னை கொண்டுதான் நடக்கிறது என்ற அந்த பெருமை வருகின்ற பொழுது அந்த பெருமை சொர்க்கத்தை நமக்கு தடை செய்வதற்கு காரணமாக அமைந்து விடுகிறது. அன்பானவர்களே, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த செய்திகள் நாம் கொஞ்சம் யோசிக்க வேண்டும். நபியுடைய காலத்துல நபி உட்கார்ந்து இருக்கிறாங்க, சஹாபாக்கள் பேசிக்கிறாங்க. யாரை பத்தி பேசுறாங்கன்னா, ஒரு நபரை குறித்து பேசுகிறார்கள். அவர் நல்ல வணக்கசாலி, நல்ல வீரர், நல்ல இபாதத்தும் செய்கிறார், வீர தீரராக இருக்கிறார். இவரை பத்தி பேசிட்டு இருக்காங்க நபிட்ட. அந்த குழு அப்படியே பேசிட்டு இருக்குது. அவரை பத்தி ரொம்ப பெருமையா பேசுறாங்க. பேசிட்டு இருக்கும் பொழுது அந்த மனிதர் அப்படியே கடந்து வர்றார், நபியுடைய சபைக்கு வர்றார். சஹாபாக்கள் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், ஆ ஹுவ ரா, இவர்தான் அந்த நபர். நாங்க இந்த நபருக்கு சொல்லிட்டு இருந்தோமே பெருமையா, இவர் தான் அந்த நபர், நல்ல வணக்கசாலி, வீர தீரமாக இருக்கக்கூடிய போருக்கெல்லாம் முன்னாடி வந்து நிற்பாரு அப்படின்னு சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் அந்த மனிதரை கூப்பிட்டு கேட்டாங்க, மாப்பில் கோமி அஹதுன் அஃலலு மின்னி. கேட்டாங்க, எப்பா உன்னை பத்தி நான் கேள்விப்பட்டேன், நீ இந்த மாதிரி சொல்றியா அப்படின்னு கேட்டாங்க. என்ன கேள்வி கேட்டாங்கன்னா, என்ன மாதிரி சிறந்தவர்கள் யாருமே இல்லை அப்படிங்கிற எண்ணம் உனக்கு இருக்கான்னு கேட்டாங்க. அந்த மனிதர் என்ன கேட்கறாங்க, என்ன மாதிரி ஒரு வணக்கசாலி யாருமே இல்லை, என்ன மாதிரி ஒரு வீரர் யாருமே இல்லை அப்படின்னு சொல்றியான்னு கேட்டாங்க. அல்லாஹும்ம நஅம். அவர் சொன்னார், ஆமா அப்படித்தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. எங்க போறாரு? உள்ள போய் தொழுக போயிடுறாரு. உள்ள அவர் தொழுக போன பிறகு நபிகள் நாயகம் சொன்னாங்க, இந்த மனிதரை கொலை செய்யக்கூடியவர் யார்? நபிகள் நாயகம் கேட்டாங்க, இந்த மனிதரை கொலை செய்யக்கூடியவர் யார்? இந்த மனிதர் யார் கொலை கொலை செய்யறீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு எந்திரிக்கிறாங்க, யார சொல்ல நான் போய் கொலை செஞ்சிடறேன். உள்ள போனாங்க, தொழுதுட்டு இருந்தாங்க. தொழுகையில் இருக்கும் பொழுது கொலை செய்வதற்கு மனதில்லை. அவர்கள் ரிட்டர்ன் வந்துடுறாங்க, யார சொல்லலாம் தொழுகையில் இருக்கிறாரு. ரெண்டாவது மீண்டும் இந்த கேள்வி கேட்கிறாங்க, யாருப்பா அந்த மனிதனுடைய கதையை முடிச்சுட்டு வரீங்கன்னு கேட்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு எந்திரிக்கிறாங்க, போறாங்க, தொழுகையில் இருக்கிறத பார்த்துட்டு ரிட்டர்ன் வந்துடுறாங்க. நாலாவது கேட்டாங்க, அலி ரலியல்லாஹு அவர்கள் இருந்தார்கள். நபிகள் நாயகம் சொல்லி அனுப்புனாங்க, அவர் அவரை நீங்க பார்த்தா கொலை செஞ்சுட்டு வந்துருங்கன்ட்டாங்க. அவர் உள்ள போனாரு, உள்ள போனா அவர் இல்லை, அவர் போயிட்டாரு, கொலை செய்யப்படல, வந்துட்டாங்க. இந்த செய்தி என்னன்னா, இப்படிப்பட்ட பெருமையில் இருக்கக்கூடியவன் இந்த பூமியில் வாழ்வதற்கு தகுதி இல்லாதவன் என்பதை நபிகள் நாயகம் சொல்றாங்க. என்னை விட ஒரு வணக்கசாலி யாருமே இல்லை, என்னை விட ஒரு வீரன் யாருமே இல்லை அப்படின்னு பெருமை அடிக்கக்கூடியவன நபிகள் நாயகம் அவனுடைய கதையை முடிக்க சொன்னாங்கல்ல, ஆனா முடிக்கப்படல. என்ன செய்தினா, இவன் பெருமை அடிக்கக்கூடிய இந்த குணமுடையவன் இந்த உலகத்தில் இந்த பூமியில் வாழ்வதற்கு தகுதியற்றவன் என்பதை நபிகள் நாயகம் அந்த இடத்துல உங்களுக்கு சொல்லித் தர்றாங்க. அன்பானவர்களே, பெருமை, பிறோனுடைய பெருமை, நான் தான் அல்லாஹ் என்று சொன்னான், இந்த மிஸ்ர் தேசம் என்னோடது என்று சொன்னான். எல்லா பெருமையுடைய ஒவ்வொரு வார்த்தைகளையும் அவன் வெளிப்படுத்திக் கொண்டே இருந்தான். இந்த மிஸ்ர் தேசம் என்னோடது அப்படின்னு சொன்னான். முதல் கட்டமா அல்லாஹ் அந்த மிஸ்ர் தேசத்துக்கு அவனை வெளியாக்குனான். மூசா நபி முன்னாடி போறாங்க. போகும் பொழுது மூசா நபியை அழிப்பதற்காக வேண்டி இவன் பின்னாடியே போறான். எந்த தேசம் என்னுடையது என்று சொன்னானோ அந்த தேசத்தை விட்டு அல்லாஹ் முதல்ல வெளியாக்குனான். படை பட்டாளத்தோடு வெளியே வர்றான் மூசா நபி. அதே போன்று எந்த நைல் நதியின் காலுக்கு கீழே ஓடுதுன்னு பெருமை எடுத்தானோ அந்த நைல் நதிக்குள்ள அவன் போறான். அவன் போறதுக்கு முன்னாடி மூசா நபி என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வுடைய உத்தரவின் பேரில் நைல் நதி அவர்களுக்கு பாதையாக மாறுகிறது. அந்த பாதைக்குள் அவர்கள் உள்ள போறாங்க, பாதையில உள்ள போறாங்க. ஃபிரௌன் பார்க்கிறான், கொஞ்ச நேரம் கொஞ்சம் யோசிக்கிறான். என்ன யோசிக்கிறான்னா, திடீர்னு ஒரு பெரும் பாதை, நீரெல்லாம் தரையாக மாறுகிறது, நீரெல்லாம் தரையா மாறுது. அவன் உள்ளத்திலே கொஞ்சம் யோசித்துக் கொண்டிருக்கிறான், நம்ம போலாமா வேணாமா? ஆனா பின்னாடி பெரும் படை இருக்குது. அந்த படை எல்லாம் எப்படி வழங்கி வைத்திருக்கிறார்கள்? நம்முடைய கடவுள் முன்னாடி நிற்கிறார். பிரோன் எப்படி வழங்கி வச்சிருக்காங்க? நம்ம கடவுள், நம்ம ரப்பும் பிரோன் தான். அந்த பிரோன் என்ன செஞ்சாலும் அவங்க அப்படி பின்தொடர்ந்து வந்துருவாங்க. ஆனா அல்லாஹ் என்ன முடிவு எடுத்துட்டான்னா, எந்த நைல் நதி என் காலுக்கு கீழே ஓடுதுன்னு நினைச்சானோ அதுலயே இவனுடைய அழிவு கொடுக்குன்னு நினைச்சான். குதிரை, ஆண் குதிரையில வந்தாங்க. ஆண் குதிரையில அவன் கம்பீரமா நிக்கிறான். மூசா நபி போயிட்டாங்க. பின்னாடி போனா தான் இவனுக்கு அழிவு ஏற்படும். ஆனா போக மறுக்கிறான், கொஞ்சம் யோசிக்கிறான். அவன் யோசிக்கின்ற பொழுது அல்லாஹ் ஜிப்ரீல் அனுப்புறான். ஜிப்ரீல் அழகிய பெண் குதிரையோடு முன்னாடி நிக்கிறாங்க. ஒரு பெண் குதிரையை ஆண் குதிரை பின்னாடி பார்த்தா என்ன செய்யும்? அந்த குதிரைக்கு பின்னாடி ஓடுமா இல்லையா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பெண் குதிரையோடு அந்த நைல் நதியின் அந்த பாதையில செல்கிறார்கள். இவனுக்கு அல்லாஹ் அழிவை முடிவு செய்து விட்டான். அந்த பெண் குதிரையை பார்த்து இந்த ஆண் குதிரை பின்னாடியே ஓடுது.
அவனுடைய கட்டுப்பாட்டு அவன் சிந்திப்பதற்குள்ள நடந்து கொண்டிருக்கிறது. உள்ள போலாமா வேணாமா யோசித்து இருக்கும் பொழுது அல்ல ஜிப்ரீலை கொண்டு என்ன செஞ்சான், ஒரு பெண் குதிரை கொண்டு வருகிறார்கள். உள்ள போன் பெண் குதிரையோடு போறாங்க. ஆண் குதிரை அதற்கு பின்னால் ஓடுகிறது. கடவுளாக நினைத்த இந்த பிரோன் உள்ளே சென்ற பிறகு அத்தனை பேரும் பின்னாடியே வந்தாங்க. எதை என் காலுக்கடியில் ஓடுகிறது, நான் தான் ரப்பு என்று சொன்னானோ, பெருமை அடித்தானோ அந்த பிராவுன் அந்த நைல் நதியிலே அழிக்கப்பட்ட நாள் இந்த ஆசுராவுடைய நாள் தான், வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை. அதே போன்று அந்த ஆசுராவுடைய நாள் தான் மூசா நபி அல்லாஹுவை ஏற்றுக்கொண்ட, மூசா நபியை நபியாக ஏற்றுக்கொண்ட அந்த சமூகத்தை பாதுகாத்த நாள் அந்த ஆசுராவுடைய நாள் தான். ஏராளமான சிறப்புகள், ஏராளமான சிறப்புகள் இந்த ஆசுராவுடைய நாளுக்கு சொல்லப்படுகிறது. அன்பானவர்களே, ஏராளமான நபிமார்களுடைய துயர்களை அல்லாஹ் துடைத்த நாள். எனவே ஆசுரா நாள்ல நபிசுல்லாஹ் சொன்ன செய்தி, முக்கியமான செய்தி என்னன்னா, ஆசுரா நாளில் நோன்பு வையுங்கள். ஏன்னா யகூதிகள் நோன்பு வைப்பதை பார்த்தார்கள், அவங்கள்ட்ட விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் பொழுது இந்த நாளில் தான் மூசாவை அல்லாஹ் காப்பாற்றினான், எனவே அந்த நாளில் மூசா நபி காப்பாற்றப்பட்டதற்கு நன்றியாக நாங்கள் ஒரு நோன்பு வைக்கிறோம் என்று சொன்னார்கள். அப்ப நபிசுல்லாஹ் சொன்னாங்க, உங்களை விட மூசாவை பின்பற்றுவதற்கு நாங்கள் தான் தகுதியானவர்கள் சொல்லிட்டு என்ன சொன்னாங்க, நாங்களும் நோன்பு வைப்போம், உங்களுக்கு மாற்றமாக நாங்கள் என்ன செய்வோம், நீங்க ஒரு நோன்பு வைப்பீங்க, நாங்க ரெண்டு நோன்பு வைப்போம். நாங்க ஒரு நோன்பு வைப்பது யூதர்களுடைய பழக்கம். ஆனால் நபிசுல்லாஹ் சொன்னாங்க, நாங்கள் இரண்டு நோன்பு வைப்போம். அதாவது பிறை ஒன்பது, பிறை பத்து. பிறை பத்து தான் ஆசுராவுடைய நாள், வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை. ஒரு நாள் முன்னாடி என்ன செய்யணும், சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இரண்டு நாட்கள் நோன்பு வைப்பது. சொல்ல போனால் ரமலான் கடமையாக்கப்படுவதற்கு முன்பு ஆசுராவுடைய நோன்பு கடமையாக்கப்பட்டிருந்தது. ரமலான் கடமையான பிறகுதான் இது தளர்த்தப்பட்டது, கடமையிலிருந்து கொஞ்சம் தளர்த்தப்பட்டது. ஆனால் அத்தனை சிறப்புகளும் இன்றும் இருக்கிறது. ஹதீஸ்ல வருது, ஆசுராவுடைய நாளில் யார் நோன்பு வைக்கிறார்களோ அவர்களுடைய ஒரு வருட பாவம் மன்னிக்கப்படுகிறது. ஒரு வருட பாவம் மன்னிக்கப்படுகிறது. பாவம் மன்னிப்புங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. நான் அடிக்கடி சொல்வதுண்டு, நாம் நம்முடைய ரிசுக்கு தடைபட்டிருப்பதற்கு காரணமே பாவங்கள் தான். நம்முடைய வாழ்வாதாரம் தடைபட்டு இருப்பதற்கு காரணம் பாவங்கள் தான். நம்முடைய நோய்கள் பாவங்கள் தான். இப்படி எதை வேண்டுமானாலும் சரி, எதையெல்லாம் நாம் கஷ்டம் என்று சிரமம் என்று நினைக்கிறோமோ அது அனைத்தும் பாவம் என்ற அந்த கொடும் விஷயம் தான் தடுத்து வைத்திருக்கிறது. இப்ப ஆசுரால ஒருத்தர் என்ன செய்யறாரு, இறைவனுக்காக வேண்டி இஹ்லாஸான முறையில மனத்தூய்மையோடு நோன்பு வைத்தால் கடந்த ஒரு வருடத்தின் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று சொன்னால் என்ன, உங்களுடைய வாழ்வாதாரத்தின் வாசல்கள் திறக்கப்படுகிறது என்று அர்த்தம். பாவம் மன்னிச்சுட்டாங்க என்ன வந்து ஆட்டோமேட்டிக்கா பாவம் என்ற அந்த அந்த பாவம் என்ற அந்த மோசமான விஷயங்கள் அல்லாஹ் மன்னித்து விட்டால் நாம் எதையெல்லாம் பிரியப்படுகிறோமோ அது அனைத்துமே அல்லாஹ் திறந்து விடுவான். எனவே ஆசுரா நோன்புல நோன்பு வைப்பது ரொம்ப வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. எனவேதான் சஹாபி பெண்மணிகள் குழந்தைகளை எல்லாம் நோன்பு வைக்க வைப்பாங்க. அவங்க பசியில துடிக்கும் பொழுது கையில் இருந்த விளையாட்டு சாமானத்தை கொடுத்துருவாங்க, கவனத்தை மாத்தி விடுவாங்க. எப்படியாவது நோன்பு வச்சிடணும் பிள்ளைகளுக்கு, பிள்ளைகளே நோன்பு வைக்கணும், நம்ம கொஞ்சம் யோசிக்கணும்.
பிள்ளைகளையே நோன்பு வைக்க பழக்கினாங்கன்னா நம்ம கொஞ்சம் யோசிக்க, நம்ம என்ன செய்யணும்? பெரியவர்கள் நோன்பு வைக்க வேண்டும் ஆசுராவுடைய நாள்ல. குறிப்பா நாளை, நாளை மறுநாள். ஒரு கால் நாளை ஒருத்தருக்கு தவறி விட்டது என்று சொன்னால் என்ன செய்யலாம்? சனி ஞாயிறு அல்லது ஞாயிறு திங்கள், ஆக மொத்தம் ரெண்டு நோன்பு வைப்பது சுன்னத்தான நோன்பு. இதுல இன்னொரு செய்தி என்னன்னா, ஆசுராவுடைய நாள்ல நோன்பு வைக்கிறது கடந்த ஒரு வருடத்தின் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்ற ஒரு ஹதீஸ் இருக்குது. அதே மாதிரி இன்னொரு ஹதீஸ் இருக்குது, ஆசுராவுடைய நாளில் தன் குடும்பத்திற்காக யார் தாராளமாக செலவு செய்கிறார்களோ அவர்களுக்கு வருடம் முழுவதும் அல்லாஹ் பரக்கத்து செய்வானா. தன் குடும்பத்திற்கு, பிள்ளைகளுக்கு, குழந்தைகளுக்கு, பெற்றோர்களுக்கு, உறவுகளுக்கு ஆசுரா நாள் என்ன செய்யணும்? நம்ம நிறைய கொடுக்கணும். வரலாற்றிலே நிறைய செய்திகளை பார்க்கலாம். ஒரு யாசகர் என்ன செய்யறாரு? ஒரு இஸ்லாமியத்தை போய் கேட்கிறாரு, ஆசுராவுடைய நாளில் நடந்த செய்தி, புனிதமான நாள், இந்த நாளின் பரக்கத்தால் எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்கன்னு கேட்கிறார். அவர் என்ன செய்யறாரு? சரிப்பா அப்புறவா அப்புறவான்னு சில நேரங்கள் அப்படித்தான் சில நபர்கள் என்ன செய்வாங்கன்னா, தர்றதுக்கு மனசு இல்லாட்டி தண்ணின்னு சொல்ல மாட்டாங்க. அப்புறமா அசருக்கு வா, மகரிபுக்கு வா, இஷாக்கு என்ன செய்வாங்க, தள்ளி தள்ளி விடுவாங்க. ஒரு கட்டம் நம்மளே வெறுத்து ஒதுங்கிக்குவோம். அந்த மாதிரி அவர் என்ன செஞ்சாரு, அப்புறமா அப்புறமான்னு சொல்லி கடைசியில் தரவே இல்லை. வெறுத்து அந்த நபர் என்ன செஞ்சுட்டாருன்னா, அப்படியே ரொம்ப முடியாம வந்துட்டு இருக்கிறாரு. ஒரு மாற்று மத சகோதரர் வெளியே உட்கார்ந்து இருக்கிறாரு, வீட்டுக்கு வெளியே. அவர்கிட்ட போய் கேட்கிறாரு, புனிதமான இந்த நாளின் பரக்கத்தால் எனக்கு ஏதாவது செய்யுங்க. அவருக்கு புரியல, புனிதமான நாளா, இந்த நாளுக்கு என்ன புனிதம் இருக்கு? அப்போ ஒரு ஆசுராவுடைய சிறப்பெல்லாம் எடுத்து சொல்றாரு. சிறப்பெல்லாம் எடுத்து சொன்னதுமே உடனே அவர் என்ன செய்யறாரு, தாராளமான உதவிகளை செஞ்சிடறாரு. தாராளமான உதவிகளை வாங்கிட்டு அவருக்கு சந்தோஷம், ரொம்ப அவருக்காண்டி துவா செய்யறாரு. அன்னைக்கு நடந்த விஷயம் என்ன தெரியுங்களா? அன்று இரவு எந்த முஸ்லீம் இவருக்கு தர்மம் கொடுப்பதை தடுத்து கொடுக்காமல் விட்டாரோ அவருடைய கனவில் ஒரு சொர்க்கம் காட்டப்படுகிறது. அந்த சொர்க்கத்தை பார்த்து இவருக்கு ஆசை, உள்ள போகணும்னு நினைக்கிறாரு. இது உங்களுடையதல்ல, தடுக்கப்படுது. சொர்க்கத்தை பார்த்து உள்ள போகணும்னு நினைக்கிறார், தடுக்கப்படுது. இது உங்களுக்காக வேண்டிய சொர்க்கம் அல்லன்னு சொல்லிட்டு அந்த மாற்று மத சகோதரரை அந்த பெயர் சொல்லப்பட்டு சொன்னாங்க, இது அவருடைய சொர்க்கம். இவருக்கு ஆச்சரியம், முஸ்லீம் தான் சொர்க்கத்துக்கு போக முடியும், இது அவருடைய சொர்க்கம் அப்படின்னு கனவுல விளக்கம் அவங்களுக்கு வருது. உடனே என்ன செய்யறாரு, விழிச்சிட்டு அடுத்த நாள் எழுந்ததுமே என்ன செய்யறாரு, நேரம் போய் போறாரு. எந்த நபர் அவருடைய சொர்க்கம் என்று சொல்லப்பட்டதோ அவர்கிட்டே போய் பேசுறாரு, பேரம் பேசுறாரு. இவ்வளவு கொடுக்குறேன், கனவுல பார்த்தேன், அந்த சொர்க்கத்தை எனக்கு கொடுத்துருங்க. பேரம் பேசும்போது அவர் சொன்னார், எப்பா பேரம் பேசுற விஷயமா இது, எவ்வளவு பெரிய உன்னதமான பாக்கியத்தை இறைவன் எனக்கு கொடுக்க போகிறான் என்று சொல்லிட்டே சொன்னாரு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூல். முஸ்லீம் ஆயிட்டார். அவருக்கு இந்த விளக்கம் கிடைத்ததும், அந்த விளக்கத்தை அவர் சொர்க்கத்தை தரமாட்டேன்னு சொல்லும் பொழுது ஒரு செய்தி நடந்துச்சு, என்ன தெரியுங்களா?
நீ தான் முஸ்லீமே இல்லையே, உனக்கு சொர்க்கம் கிடைக்காது அப்படின்னு சொல்றாரு. இந்த முஸ்லீம் என்ன செய்யறாரு? நீ தான் முஸ்லீமே இல்லையே, உனக்கு சொர்க்கம் கிடைக்காது, அதான் எனக்கு கொடுத்துருக்கிறாரு. அந்த வார்த்தையை கேட்டதான் சொன்னார், இல்ல நான் இப்பொழுது முஸ்லீம் ஆகிறேன், அந்த சொர்க்கம் எனக்கு வேண்டும் என்று முஸ்லீம் ஆனார். ஆசுராவுடைய நாளில் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொன்றுக்கும் அந்த நன்மைகளை, அந்த கண்ணியத்தை, அந்த சிறப்பை எதிர்பார்த்து நாம் செய்ய வேண்டும். குடும்பங்களுக்கு தாராளமாக செலவு செய்வது, நோன்பு வைப்பது, அதிகமாக திக்ர் செய்வது, குறிப்பாக ஏராளமான நபிமார்களுக்கு அல்லாஹ் உதவி செய்திருக்கிறான். இந்த நாளில் நாம் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துஆ செய்வது. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை எல்லோரும் நோன்பு வைப்பதற்குண்டான பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் பாலிப்பானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.